பெண்களுக்கு பிரசவம் அப்படிங்கிறதே மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி தான் அந்த பிரசவத்தின் போது சுக பிரசவம் சிசேரியன் பிரசவம்னு ரெண்டு இருக்குது இந்த சுகப்பிரசவம் அந்த நேரத்துல மட்டும் தாங்கி கொள்ள முடியாத வழி வந்து அப்புறம் வாழ்க்கை பூரா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும் ஆனா இந்த சிசேரியன் குழந்தை பிறக்கும் போது எந்த ஒரு வழியும் இருக்காது ஆனா வாழ்க்கை பூரா ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும் அதனால இந்த சுக பிரசவத்தை தான் எல்லாருமே விரும்புவாங்க சுகப்பிரசவம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா நமக்குள்ள ஒரு உயிர் இருக்கு அப்படிங்கிற எண்ணமே நம்மளை மகிழ்ச்சி படுத்தும் அதனால டென்ஷனே ஆகாம கூலா இருந்தாலே சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க கர்ப்பகாலத்துல மனசுக்கு பிடிச்ச மாதிரியான மென்மையான இசையை கேளுங்க அது உங்களுக்கும் சரி கருவுல இருக்கிற குழந்தைக்கும் சரி ரொம்பவே நல்லது மன அழுத்தத்தை போக்குன்னு சொல்றாங்க அதே மாதிரி தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி அடி வயிற்றுல விளக்கெண்ணியை தடவி இளம் சூடான தண்ணியில குடிக்கிறதுனால சருமம் தளர்ச்சி அடையும் மன அழுத்தம் உடல் சோர்வு இதெல்லாம் போகுமா வாக்கிங் பிரெக்னா இருக்கிறவங்க வாக்கிங் போறது ரொம்பவே முக்கியம் உடல் சீரான நிலையிலேயோ நிகழற தன்மையாவும் மாறுமா தினமும் நடக்கிறதுனால ஆனா ஏழு மாசத்துக்கு பிறகு அதிகமா நீண்ட நேரம் நடக்கிறத தவிர்த்துக்கணும் ஏன்னா அது கருப்பைய பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரியே தினமும் அதிக அளவுல தண்ணீர் குடிக்கிறதும் நல்லது அதிகமா தண்ணி குடிக்கிறது கருப்பையில தண்ணியை தக்க வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா ஏழு மாதங்களுக்கு பிறகு நிறைய சாப்பிட கூடாது அப்படின்னு அதுக்கு முன்னாடி சொன்ன பழ வகைகள் எல்லாம் சாப்பிடலாம் அண்ணாச்சி பழம் பப்பாளி மாம்பழம் மாதிரியான பழங்களை சாப்பிடணும் இதுல புரொமலைன் அப்படிங்கிற ஒரு சத்து அதிகமா இருக்கு இது கருப்பை வாயில் ஏற்படுற பாதிப்பை நீக்கி மென்மையாக்குது ரத்த அணுக்களை சீராக்குதான் மாதுளை பழத்தை தினமும் சாப்பிட்டா ரத்த அணுக்களுக்கு ரொம்பவே நல்லது ஏழு மாதத்துக்கு பிறகு பாலில் சில பூண்டுகளை போட்டு கொதிக்க வச்சு குடிங்க தினமும் ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு காய்ச்சி அதுல ஜீரகம் பணங்கள் கண்டு போட்டு ஆற வச்சு குடிச்சோம் அப்படின்னா அது ஒரு கசாயம் அந்த கஷாயம் குடிக்கிறதுனாலையும் பிரசவ வலியின் போது ஏற்படுற வலியை தாங்கி கொள்ற ஒரு சக்தி வருமா பிரசவ வலி நேரத்துல ஒரு ஸ்பூன் தேன் அதுல கொஞ்சம் ஜீரகத்தூள் கலந்து சாப்பிடணும் அப்படி பண்ணா பிரசவம் எளிதாகும் அப்படின்னு ஆயுர்வேத மருத்துவர்கள் சொல்றாங்க வெந்தயம் கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அரிசி வெள்ளைப்பூண்டு அஞ்சு பல் இது எல்லாத்தையும் நல்லா குழைய வேக வச்சு களி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம் இது உடம்பு சூட்டுக்கும் சுகப்பிரசவத்துக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க